ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் சர்க்குரு சிவசாமி சித்தர் பற்றிய பதிவு. சர்க்குரு சிவசாமி சித்தர் சுவாமிகளை அனைவரும் போடா சுவாமிகள் என்றே அழைக்கின்றார்கள். அதற்கு காரணம் இவர் எல்லோரையும் போடா போடா என்றே கூறுவாராம். கோயில் நகரமான காஞ்சிபுரத்தில் வாழ்ந்து பல சித்தாடர்களும் அற்புதங்களும் நிகழ்த்திய சர்க்குரு சிவசாமி சித்தர். இவர் சமீப காலத்திய சித்தர் என்பதால் காஞ்சிபுரத்தில் நிகழ்ந்த அற்புதங்களையெல்லாம் மக்கள் நன்கு அறிவார்கள். சுமார் 70 ஆண்டுகளுக்கும் மேலாக காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலிலும் காஞ்சிபுரம் தெருக்களிலும் ஒரு பிச்சைக்காரரை போலவும் பித்தனை போன்றும் சுற்றித் திரிந்தார் சிவசாமி சித்தர். கருத்த தேகமும் வெள்ளை தாடியும் தீட்சண்ய பார்வையுமாக இருந்த சித்தர் உடலில் ஒரு அழுக்கான கந்தல் ஆடையை மட்டுமே சுற்றியிருப்பார். கைகளிலும் இடுப்பிலும் குப்பை கூளங்கள் எப்போதும் இருக்கும். வாயிலிருந்து உமிழ்நீர் சுரந்து கொண்டிருக்கும். அது அவரது உடலின் வழியாக இறங்கி வழிந்து கொண்டே இருக்கும். சித்தரின் இந்த கோலம் யாரும் அவரை எளிதில் நெருங்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் என்று அவரது சீடர்களில் ஒருவரான ராமலிங்கம் கூறுகிறார். சிவசாமி சித்தர் எப்போது காஞ்சிபுரம் வந்தார், அவரது சொந்த ஊர் எது என்று யாருக்கும் தெரியாது. சித்தர் காலையில் ஏகாம்பரநாதர் கோயிலில் இருந்து புறப்பட்டு ரிக்ஷாவில் ஓரிக்கை என்கின்ற இடத்துக்கு போவார். அங்கிருந்து 16 கால் மண்டபத்தில் உட்கார்ந்துவிட்டு மறுபடியும் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு திரும்பி வருவார். வழியில் அவரை நெருங்கி தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி அவருடைய அபூர்வ சக்தியால் நிறைய பேர் பலன் அடைந்து உள்ளார்கள். காஞ்சி மகானாகிய மகா பெரியவர் சொல்லி ஒரு வெளிநாட்டுக்காரர் இவரிடம் வந்தார். அவர் தனது பாஸ்போர்ட், விசா, பணம் போன்ற முக்கிய ஆவணங்கள் அனைத்தும் நிறைந்த பெட்டியை காஞ்சிபுரத்தில் தொலைத்து விட்டார். சிவசாமி சித்தர் தன்னை சுற்றியுள்ள குப்பைகளையெல்லாம் எடுத்து அந்த வெளிநாட்டுக்காரரின் மற்றொரு பெட்டியில் போட்டார். வெள்ளைக்காரர் இதனை கண்டு மிகவும் கோபம் கொண்டு சாமியிடம் இருந்த தனது பெட்டியை வாங்கி அதில் இருந்த குப்பைகளையெல்லாம் கீழே கொட்ட அதிலிருந்து தனது தொலைந்த ஆவணங்கள் அனைத்தும் விழுந்தன. இதனை கண்ட வெள்ளைக்காரர் சுவாமிகளின் காலில் விழுந்து கதறி தனது தவறுதலுக்கு மன்னிப்பு கேட்டு விடை பெற்று கொண்டார். இதுபோல நிறைய பேரை மகா பெரியவர் இவரிடம் அனுப்பி பார்க்க சொல்லியுள்ளார்கள்.
1989ஆம் ஆண்டு சமாதி நிலையடைந்த சித்தரின் சமாதி காஞ்சிபுரம் மேற்கு புறம் உள்ள மயான பூமியின் தொடக்கத்தில் இருக்கிறது. இங்கே சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மயான பூமியை ஒட்டியோ மயான பூமியுடன் சேர்ந்தோ இருக்கும் ஜீவ சமாதிகளுக்கு அளவற்ற சக்திகள் உண்டு. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.